செப்பினாய் மாற வேறு சிலர் விதியாலே கண்மாள் வைப்புறும் யோனியெல்லாம் மாறி வந்திடா இங்கு எண்ணின் எப்படியாயினும் செய்திக்கு இறை கரியாவான் என்றே முற்பட மொழிந்தேன். எல்லாம் முதல்வன்தன் விதியே ஆகும். அப்படியாயா? சரி, நீ சொல்ற மாதிரி வச்சுக்கலாம். சிலர் விதியாலே வேறு மாறச் செப்பினாய். விதி என்பது இங்க சாப அருள். விதி என்பது சாப அருளை விதின்னு சொல்றார். சிலர் சாப அருள்களாலே அச்சு அழிந்து மாறும்படி வந்ததென கூறி. புரியுதா? புரியுதா புரியலையா? மா நேரமோ ரெண்டரை அப்படியா? இப்ப நான் சொன்னதே தான் சொல்றாரு. இது வந்து வினைப்படின்னு சொன்ன சொல்லாதீங்க, சாப அருள் தான்னு நீ சொல்றியேயா. அவனை பார்த்து கேட்கிறாரு. அவன் கேள்வி கேட்டுட்டான், என்னன்னு, இதெல்லாம் சாப அருள் தாங்க, வினைப்படி இப்படி மாறாதுன்னு சொல்லிட்டான். அப்ப அவனை பார்த்து கேட்கிறாரு, என்னது, சிலர் விதியாலே வேறு மாற செப்பினாய். சாப அருளுக்கு தக்கவாறு அச்சு அழிந்து மற்றொரு அச்சாய் தோன்றும் என்று கூறினாள் என்று கூறினாள். கண்மாள் வைப்புறும் யோனியெல்லாம் மாறி வந்திடா எங்கு எண்ணின். கண்ம மாத்திரைக்கு ஏதுவாய் அமைந்துள்ள யோனிகளில் அந்த என்னதாகும், உயிர் அச்சழிந்து மற்ற ஒன்று மற்ற மாறுதல் என்று மாறுதல் என்று என ஈண்டு நீ சொல்லின். இதுவரைக்கும் அவன் சொன்ன கருத்து தான். அவன் என்ன சொல்றான், சாபத்தால அச்சு அழிஞ்சு மாறும், பாவத்தால அச்சு அழிந்து மாறும், அருளால அச்சு அழிந்து மாறும், வினையால மாறாது, வினையால மாறாது என்று நீ சொன்னால். அதாங்க சொல்றாரு, கண்மாள் வைப்புறும் யோனியெல்லாம் மாறி வந்திடா இங்கு என்னின் கண்ம மாத்திரைக்கு ஏதுவாய் அமைந்துள்ள யோனிகளில் உயிர் அச்சழிந்து மற்றொன் மாறுதல் இன்று என ஈண்டு நீ சொல்லின். இதுவரைக்கும் யாருடைய கருத்து? மீமாஞ்சகருடைய கருத்து. சாப அருளால அச்சு அழியும், வினைக்கு தக்கவாறு அச்சு அழியாதியா அப்படின்னு நீ சொன்னேனா அப்படின்னு சொன்னேனா எப்படி ஆயினும் சரியா, நீ வினையால மாறுதுன்னு சொல்லு, சாபத்தால மாறுதுன்னு சொல்லு, அருளால மாறுதுன்னு சொல்லு, எப்படி வேணாலும் வச்சுக்கோ. எப்படி ஆயினும் எவ்வகையாயினும் செய்திக்கு இறை கரியாவான் என்றே.
உயிர்கள் செய்யும் கண்மங்கட்கு முதல்வன் சான்று என்றே முற்பட மொழிந்தேன். மறைகள் ஈசன் சொல் என்பது முதலாக மேற்கூறி போந்தலின். அதாவது சரியா, இப்போ சாபம், சாபத்தினால ஒரு அச்சு அழிந்து இன்னொரு அச்சு ஆகுமா? ஆ, சாபத்தினால் ஆகுங்க. சரிங்க. அருளால் ஆகுமா? ஆ, ஆகும். சரி, எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? இறைவன் தான் செய்வான். சாபத்துக்கு தக்கவாறு அவன் செஞ்ச பாவத்துக்கு தக்கவாறு என்ன செய்வாரு? இந்த அச்சை அழிச்சு இந்த அச்சில கொண்டு போய் அவனை விடுவார். அருள் பெற்றவனுக்கு இந்த அச்சை அழித்து இன்னொரு அச்சில கொண்டு போய் விடுவார். பாவம் இருந்தா இந்த அச்சை விட அந்த அச்சு கீழே இருக்கும். புண்ணியம் இருந்தா இந்த அச்சை விட அந்த அச்சு உயர்ந்த அச்சாக இருக்கும். இப்ப இந்த ரெண்டுக்கு நடுவுல யாரு வேணும்? ஏன் நீ பாவத்தால வருது, புண்ணியத்தால வருது, கண்மத்தால வருது, எப்படி வேணாலும் வருட்டியா, செய்வது யாரியா? இறைவன் தானே செய்யறான். நீ காரணம் எது வேணாலும் வச்சுக்கோ. சாபம் காரணம்னு சொல்லு, அருள் காரணம்னு சொல்லு, வினை காரணம்னு சொல்லு, எது காரணமாயினும் செய்வோன் யாரு? செய்திக்கு இறை கரியாவான். கரின்னு என்னது? சான்று. சான்று. அப்போ இதை செய்வதற்கு யார் வேணும்? இறைவன் வேண்டும். இதை முற்பட மொழிந்தேன். இதைத்தான் முதல்ல இருந்து சொல்லிட்டு வரேன். மறைகள் ஈசன் சொல் மாநிறையம் அச்சொல் வழிவாரா உயிரை வைக்கும் சிறைகள் உம்பர் உலகங்கள் இட்டபணி செய்வோர் செல்வத்தோடும் முறையும் ஆபதிகள். அங்கிருந்து சொல்லிட்டு வரையா. எப்போ நூத்தி இருபதாவது பாட்டுல இருந்து இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு அச்சு மாறணும்னா அது அழிஞ்சாலும் சரி, அப்படியே மாறினாலும் சரி, பாவத்தால மாறினாலும் சரி, புண்ணியத்தால மாறினாலும் சரி, எப்படி ஆனாலும் ஒரு அச்சு மறு அச்சாக மாறணும்னு சொன்னா அதை ஊட்டுவதற்கு இறைவன் வேண்டும். இறைவன் வேண்டும். இறைவன் இல்லாம ஒரு அச்சு என்ன ஆகாது, இன்னொரு அச்சா மாறாது. நீ புண்ணியத்தினால மாறினா அதான் மாறிக்குமா? பாவத்தினால மாறினா அதான் மாறிக்குமா? வினையால மாறணும்னா அதான் மாறிக்குமா? எதா இருந்தாலும் யாரு வேணும்? இறைவன் வேணும். அவ்வளவுதான். நீ எதுக்கு சாபத்தால மாறாது, புண்ணியத்தால மாறாது, எப்படி வேணாலும் நீ வச்சுக்கோ. ஆனா யார் வேணும்? இறைவன் வேண்டும். இறைவன் வேண்டும் என முன்பு கூறி போந்தோம். ஆகலின் எல்லாம் முதல்வன் தன் விதியே ஆகும். வினை பயன் எனப்பட்ட எல்லாம் முதல்வனுடைய சாப அருள்களே ஆகலான். விசேடமின்மையின் ஓரிடத்தில் கண்டது யாண்டும் ஒக்கும் என்க. ஓரிடத்தில் கண்டது என்ன ஆகும்? யாண்டும் ஒக்கும். இப்ப சாபம் அப்படின்னா சாபத்து பயனை ஊட்டுவது யாரு? பெருமான் தான்.
புண்ணியம் அருள் ஊட்டுவது யாரு? பெருமான் தான். வினை ஊட்டுவது யாரு? எல்லாம் ஒண்ணுதான். சாபம்னா அது ஒரு புண்ணியம், சாபம்னா ஒரு பாவம். எப்ப சாபம் வருது? ஏதோ ஒரு தீவினை செய்கிற போது எவனோ ஒருத்தன் சபிக்கிறான், நமக்கு அது என்னவாயிடுது? பாவமா மாறிடுது. பாவத்தின் பயனாய் அவனுக்கு ஒரு பிறவியை கொடுக்குறார். அவன் நல்ல ஒரு செயல் செய்யறான், புண்ணியம் செய்யறான். அப்ப அவனுக்கு என்ன கிடைக்குது? அருள் கிடைக்குது. அருள்னா என்னையா? புண்ணியம்தான். நீ அருள்னு சொல்லு, புண்ணியன் சொல்லு, எல்லாம் பிறவிக்கு என்ன வருது? காரணமாகிறது. இதை ஊட்டுவது பெருமான் தான். எல்லாம் முதல்வது ஆணை வழிதான் நிற்குமே என்று தனித்து எதுவும் இயங்காது. சரி, மறைகள் ஈசன் சொல் என்பது முதலாக மேற்கூறி போந்தமையின் வினைப்பயன் எனப்பட்ட எல்லாம் முதல்வனுடைய சாப அருள்களே ஆகலான். வினையினாலும் சாபம்னாலும் அருள்னாலும் என்னது? ஒண்ணுதான். வினைனா நல்வினை தீவினை, சாபம் தீவினை, புண்ணியம் நல்வினை, எல்லாம் ஒண்ணுதான். நீ பேரை மாத்தி மாத்தி சொன்னா எல்லாமே ஒண்ணுதான். எனவே ரெண்டுக்கு என்ன கிடையாது? சாப அருளை ஆகலான். விசேடமின்மை. விசேடம்னா அதுல ஒன்றும் சிறப்பு கிடையாது. சாபம்னு சொல்வது வேற, வினைன்னு சொல்வது வேற, புண்ணியம் என்பது வேற, எல்லாம் கிடையாது. எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். ஏன்னா விசேடமின்மையானின் ஓரிடத்தில் கண்டது யாண்டு மொக்கும். என்னது? ஒரு இடத்தில் கண்டது என்னது? வினைக்கு தக்கவாறுன்னு சொன்னா அது எல்லாத்துக்கும் அதுதான் காரணம், அதுதான் காரணம் என்பது. விதி என்றது ஏண்டு சாப அருள்கண் மற்று மேற்று, மேற்று தானே, மேற்று. அது இங்க சிலர் விதியாலே பாட்டுல இருக்கா இல்லையா? சிலர் விதியாலேன்னு இருக்கா இல்லையா? விதி என்பது என்னது? சாப அருள். விதி என்பது சாப அருள். இவ்வைந்து செய்யுளானும் மீமாஞ்சகளில் ஒரு சாரர் மதம் பற்றி ஆசங்கித்து பரிகரித்து தான் பல பேதம் காட்டி என்பது மேற்கூறி சாதிக்கப்பட்டது. தான் பல பேதம் காட்டி அருவமாய் நின்று அரந்தன் ஆணையின் அமர்ந்து செல்லும். படிச்சோமா? எங்க படிச்சோம்?
இருவினை தலையில் முடிச்சு.
சரி, அடுத்த பாடல் பாருங்க. அற்றேல் நோக்கிற்றை நோக்கி நிற்கும் உயிர் மற்றோர் அச்சினை பற்றி நிற்றல் யாங்கணம் செல்லும் என்பாரை நோக்கி எழுந்தது வரும் செய்யுள் என்பது. நோக்கிற்றை நோக்கி நிற்கும் உயிர், அது என்னது?
அருவத்தினை வருகின்ற இதற்கு அடையும்.
எங்க பார்த்தோம்? ஒன்பதுல. வேம்புதுன்ற புழு போல நோக்கிற்றை நோக்கி நிற்கும் உயிர் ஆகலால் அது நீங்குதற்கு என கொள்க. இனி இவ்விடத்து ஸ்ரீபஞ்சாக்கரத்தை விதிப்படி உச்சரிக்க அப்படின்னு மேற்கோள் சொல்லி ஏது சொல்ல, நோக்கிற்றை நோக்கி நிற்கும் உயிர். உயிர் இயல்பாகவே ஒரு இன்பத்தை நுகர்ந்துட்டா அது என்ன சொல்லும்? அதுவே நல்லா இருக்கு, அதுவே நல்லா இருக்கு. அதை விட்டுட்டு இன்னொன்னுக்கு போகும்னா போகாது. நம்மெல்லாம் அப்படித்தானே இருக்கிறோம். ஒரு இடத்துல இருந்து சௌரியமா இருந்துட்டா நமக்கு எப்படி இருக்கும்? இதுதாங்க நல்லா இருக்கு, இல்லைங்க இதை விட அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா என்ன செய்ய மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம். அப்புறம் வம்பா பிடிச்சி இழுத்து கொண்டு அங்கே விட்டோம்னா ஒரு பத்து நாள் இருந்துட்டு நல்லா தாங்க இருக்கு, நான் வேற நீங்க சொல்லும் போத கேட்கல, அதை விட இது நல்லா தான் இருக்குது, அப்புறம் இங்கேயே உக்காந்துக்கோ, இங்க இருந்துட்டு போக மாட்டாங்க. இப்போ நம்ம பத்தாவது படிக்கும் போத பத்தாவது தாங்க நல்லா இருக்கு, நான் இந்த ஸ்கூலை விட்டு போக மாட்டேன்பாங்க. பதினொன்றாவது போன உடனே என்ன செஞ்சிருவாங்க, பத்தை மறந்துடுவாங்க. அது வரைக்கும் நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லைன்னு டயலாக்கெல்லாம் பேசிட்டு பன்னெண்டு முடிச்ச உடனே காலேஜ் போவாங்க. காலேஜ் போகும்போது ஐயோ உன்னை பிரிஞ்சு நான் இப்படி இருக்கிறேனே, எப்படி இருக்க போறேன், நீ நானும் எப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்னு என்ன செய்வாங்க, பயங்கரமா பேசுவாங்க. காலேஜ் போய் ரெண்டு மாசம் கழிச்சு பார்த்தா அங்க ஒரு செட்டு செட் ஆயிரும், இதுக்கு போனே பண்ண மாட்டாங்க, இதை மறந்துடுவாங்க. காலேஜ் முடிக்கும் போத என்னது, நீ இல்லாம அதே டைலாக்கு, நீ இல்லாம நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லைம்பாங்க. அப்புறம் வேலைக்கு போகும்போத எப்படி தான் வேலைக்கு போறது அப்படிம்பாங்க. உள்ள போன உடனே அதுக்கப்புறம் அங்கே செட் ஆயிரும். காலேஜில் வந்தவொடனே மறந்துடுவாங்க. இது இயல்பு, உயிரோட இயல்பு. ஒரு இடத்துக்கும் அப்படியே அதே போதும், அதே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அது இருக்கும். அப்புறம் அதை வம்பா பிடிச்சி இழுத்து இன்னொரு பக்கம் உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டா அதுக்கு செட் ஆயிரும் இல்லைங்களா? அதுதான் நோக்கிற்றை நோக்கி நிற்கும் உயிர் வேறோர் அச்சினை பற்றுதல் யாங்கனம். உயிரே போய் இந்த அச்சு நல்லா இல்லை, எது இந்த நரர் உடம்பு நல்லா இல்லை, சுரர் உடம்பு எடுத்துக்கலான்னு போய் பிடிக்குமா? இல்லை, சுரர் உடம்பு நல்லா இல்லை, நரர் உடம்பு போய் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்குமான்னு கேட்டா நினைக்காது. நீ முதல்ல இதை விடுவதற்கே ஒத்துக்காது. இப்போ நான் இத்தனை படிச்சாச்சு, நமக்கு டேட் ஆஃப் எக்ஸ்பீரி சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, சொல்லியாச்சு எல்லாத்துக்கும். சாமி தனியா வந்து என்ன சொல்லிட்டாரு, எப்பா இதாப்பா நீ கிளம்புற தேதி அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்க. ஐ பரவாயில்ல, சுரரா போலாம், சொர்க்கலோகத்துக்கு போயிடலாம் ஐயா, இதெல்லாம் வேண்டாம், நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவோமா? ஐயையோ இதுவே நல்லா இருக்குது, இதை விட்டுட்டு நான் எப்படி போறது, போயிருவேனா? என்ன இல்லையா? என்னத்தை படிச்சு என்ன பண்றது? படிக்கிறோம்னா ஆஹா அப்படியா, ம் எப்படி இருக்கு பாருங்க சித்தாந்தத்திலிங்க அப்படிங்க. ஏப்பா கிளம்பலாமா அப்படின்னா எது கிளம்பலாமா? யாரும் தயாரா இல்லை. யாரும் ஏன்னா இப்ப இருக்கிறத விடுறதுக்கு முதல்ல தயார் கிடையாது. அது என்னதான் துன்பமா இருந்தாலும் அந்த துன்பத்தை விட்டு கிளம்புறதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோமா? இது உயிர் அப்படிதான் இருக்கும், உயிர் அப்படிதான் இருக்கும். என்னதான் பிறவி துன்பம்னு சொன்னாலும் பா ஒளிஞ்சுக்கிறா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுமான்னு கேட்டா சொல்லவே சொல்லாது. அப்ப இவன் எங்க போய் இந்த அச்சை விட்டுட்டு அந்த அச்சை இவன் எங்கேயா போய் பிடிக்க போறான்? ஒரு அச்சை என்னது, ஓர் அச்சினை பற்றி மற்றொரு அச்சினை விடுதல் யாங்கனம் என்பாரை நோக்கி நூத்தி முப்பத்தி ஆறு சொல்றார். அவ்வவ யோனிதோ.